Hi friends, welcome to TNPSC MathWizard. 1657 மற்றும் 2037 ஆகிய எண்களை வகுக்கும் போது முறையே 6 மற்றும் 5 மீதியை தரக்கூடிய மிகப்பெரிய எண் எது? இந்த மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு தனித்தனியாக வகுக்கும்போது 6 5 மீதி கிடைக்குதுன்னு சொன்னாங்கன்னா இது எப்படி போடணுன்னா, ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் எடுத்துக்கணும். அது வந்து 1657 மைனஸ் 6, 2037 மைனஸ் 5, அதாவது தனித்தனியாக தானே வகுக்கிறாங்க, அதனால ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிக்கிறோம். மைனஸ் பண்ணால் 1651, 2032 வருது. இதுக்கு நம்ம ஹெச்சிஎஃப் எடுக்கணும். நம்ம வந்து லாங் டிவிஷன் மெத்தடில் போடலாம். இந்த மாதிரி போட்டால் கடைசியில் 0 வரத்துக்கு முன்னாடி வர்றது தான் ஹெச்சிஎஃப். இதில் வந்து 127 வருது. இதோட ஹெச்சிஎஃப் வந்து 127. இது மிகப்பெரிய எண் வந்து இதில் 127 தான் இதோட ஆன்சர். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அதை மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஹெச்சிஎஃப் எடுக்கணும். இந்த ஹெச்சிஎஃப் தான் இதோட ஆன்சராக இருக்கும். இந்த மாதிரி சம்ஸ்லாம் tnpsc வெப்சைட்டில் நிறையா இருக்குது, எடுத்து போட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும் அப்போ தான் எக்ஸாம் போகிறப்ப. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.